எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்க வந்து KFETA Tamil YouTube சேனல்ல வந்து இணைஞ்சிருக்கோம். என் பேர் சந்தேஷ்.
என்னோட நேம் வந்து நாராயணன்.
ஸோ நாங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து வந்து நிறைய பொருளாதார ரீதியான தகவல்களையும் சேமிப்பு குறித்த தகவல்களையும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை குறித்த தகவல்களையும் இன்னும் பல விஷயங்களை வந்து இந்த ஒரு youtube சேனல்ல வந்து நாங்க விவரமா வந்து நேயர்களுக்காகவே சில சில கேள்விகளுக்கு வந்து பதில்களை வந்து அளிக்கிறது விதமாக இந்த ஒரு youtube channel வழியாக உங்களிடம் நாங்க வந்து சந்திக்கிறோம். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணுவோம். தயவு செஞ்சு நம்ம youtube சேனலான KFETA Tamil YouTube சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நோட்டிபிகேஷன் அப்பப்போ கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ்ல வந்து சிறப்பான தகவல்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இல்ல, நீங்க சொல்றது கரெக்ட் தான். இப்ப நீங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்டர் டிசிப்ளினரி அல்லது மல்டி டிசிப்ளினரி இதுன்னு சொல்ற ஒரு விஷயம்.
Yes sir, multi டிசிப்ளினரி அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்டிருந்தீங்க இல்லையா, இப்போ ஒரு விஷயம் நான் அதுல ஆட் பண்ண மறந்துட்டேன். என்னன்னா, இப்போ language ஆப்னா இப்போ டியோலிங்கோன்னு ஒரு ஆப் வந்திருக்கு. அதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியல. அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க
சார், நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன். வேற language இப்போ ஜெர்மனி இந்த மாதிரிலாம் படிக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ் மூலியமா படிச்சுக்கலாம்.
ஆமா
இல்ல ஹிந்தி தெரியும் அப்படின்னா ஹிந்தி மூலியமா ஜெர்மன் படிச்சுக்கலாம். மலையாளம் தெரியும்னா மலையாளம் மூலியமா படிச்சுக்கலாம். அந்த மாதிரி இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஒரு வேர்டா சொல்லி தருவாங்க. பிக்சர்ஸ் எல்லாம் வரும். ஸோ பிக்சர்ஸ் வச்சும் நம்ம கத்துக்கலாம், வேர்டிங்ஸ் வச்சு கத்துக்கலாம். கொஞ்ச நாள் கழிச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அது நம்ம வாய்ஸ் மெசேஜ் வாய்ஸா நம்ம வந்து சென்டென்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதை நம்ம வாய்ஸா பேசணும். பேசும்போது அது கரெக்டா நம்ம சொல்லியிருக்கோமா இல்லையா அப்படின்றதெல்லாம் அது வந்து கொடுக்கும். கொஞ்சம் யூசர் இன்டர்ஃபேஸ் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும். நமக்கு கத்துக்கிறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
கண்டிப்பா. ஸோ இந்த மாதிரி ஆப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கிட்டு மற்ற மொழிகளை வந்து நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக தான் போகும். அதுல வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரா இருப்பீங்க. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பு ஜப்பான்ல இருக்கு அப்படின்னா ஜப்பனீஸ் மொழியை நீங்க கத்துக்கலாம். ஜப்பனீஸ் மொழியை நீங்க கத்துக்கிட்டு அந்த கான்வர்சேஷன் கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டீங்கனாலே உங்களுடைய இந்த டெக்னிக்கல் விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜப்பனீஸ் மொழிக்கு நீங்க வந்து மொழிபெயர்ப்பு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். ஒருவேளை நீங்க அந்த மொழிபெயர்ப்பு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நேரடியாக நீங்க ஜப்பானுடைய கான்சுலேட்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எல்லா இதுலயும் இருக்கும். அதாவது எல்லா நாடுகள்லயும் அந்த கான்சுலேட்னு இருக்கும். ஜப்பான் கான்சுலேட் வந்து இங்க நம்ம இந்தியால எங்கே இருக்கு அப்படின்றத பார்த்து அங்க கூட நீங்க வேலை வாய்ப்புக்கு வந்து ட்ரை பண்ணலாம். அல்லது அவங்க மூலமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் மாதிரி வாங்கிட்டு நீங்க ஜப்பானுக்கே வந்து நேரடியா வந்து வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அங்கேயே சென்று அங்க இருக்கக்கூடிய கல்லூரி நிர்வாகத்தோடு வந்து அந்த கல்லூரி நிர்வாகத்துல வந்து நீங்க பேசிட்டு இந்த மாதிரி நாங்க இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் முடிச்சிருக்கோம், அல்லது உங்க கல்லூரிகள்ல language சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராம் இருக்கிறதா, அல்லது அவங்களுடைய அந்த கல்லூரியோடைய வெப்சைட் எப்படியும் நீங்க ஜப்பனீஸ் மொழி இப்போ தெரிஞ்சிருக்கும், அது எழுத படிக்கவும் உங்களுக்கு ஐடியா வந்திருக்கும்னா அவங்களுடைய அந்த கல்லூரியுடைய வெப்சைட்ல போய் ஆன்லைன் language learning ஏதாவது கோர்சஸ் இருக்கா, short term courses, long term courses, online courses இருக்கான்றதை பார்த்து அந்த லாங்குவேஜுக்கு ஒரு குறுகிய காலகட்டத்தில் அந்த சர்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணிட்டு அந்த சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் லீகலா நீங்க வந்து அந்த சர்டிஃபிகேட்டை பெற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ணலாம்னா அதே காலேஜுக்கு ஏற்ப அங்கேயே இருக்கக்கூடிய சில டெக்னிக்கல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகட்டும், இன்ஜினியரிங் காலேஜஸ் ஆகட்டும், அங்க வந்து இந்த சர்டிஃபிகேட் உங்களுடைய ப்ரொஃபைல் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணிட்டு நீங்க அப்ளிகேஷனை போட்டு அங்க ஒரு மாஸ்டர்ஸ் கோர்ஸ் ஆகவோ, short term 1 year 2 years masters கோர்ஸோ அல்லது PhD ப்ரோக்ராமோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வேற இதர ஒரு கம்பெனியில வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த கம்பெனி சார்ந்த இதை வந்து நீங்க இங்க இந்தியாவில ஏதாவது உங்களுடைய கிளைகள் இருக்கான்னு பார்த்தோ அங்க கூட நீங்க அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹெச்ஆருக்கு நீங்க கன்சல்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சம்பளமும் சில நேரங்கள்ல அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே போகவே நீங்க ஜெர்மன் மொழியை கத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் கூட இந்த ஜெர்மன் மொழியில வந்து அவங்களுடைய இந்த நாட்டுல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கரன்சி மூலமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சம்பளம் கொடுக்கறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். டாஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கரன்சில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்தியன் கரன்சிக்கு ஏற்ப இல்ல யூரோல கூட அந்த சம்பளம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா நம்ம கரன்சி அதாவது இந்தியன் ருப்பியை விட யூரோவுடைய மதிப்பு அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு சம்பளம் வந்து அதிகமாவே கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும். ஒருவேளை நீங்க இந்தியாவிலே உட்கார்ந்து அந்த சர்வீசஸை ப்ரொவைட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதிகமான சம்பளமே நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம language கத்துக்கிட்டு நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்கு அப்படின்றத நிறைய பேர் யோசிப்பாங்க. அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க language கத்துக்கிறதுக்காக நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா நிறைய வாய்ப்புகள், இந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் கத்திருப்பீங்க, டிப்ளமால பண்ணிருப்பீங்க, அதை வந்து அவங்க வெளிநாட்டுல வந்து நீங்க ஒரு ட்ரெயினரா கூட ஆன்லைன்ல நீங்க பாடம் எடுக்கலாம் அங்க இருக்கக்கூடிய கல்லூரிகளுக்கு, அல்லது வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் ஆன்லைன்ல வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு இப்போ பாத்தீங்கன்னா எல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு. ஆன்லைன்ல நிறைய இந்த ஆன்லைன் ஆப்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதன் மூலமாக நீங்க இப்போ வர்ச்சுவல் கிளாஸஸ் பண்ணலாம். அதே போல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷன் மூலமா நிறைய ஆன்லைன் ட்ரைனிங்ஸ் கூட நீங்க கொடுக்கலாம். வெறும் ஜெர்மன், வெறும் ஜப்பானீஸ் மொழி மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்க ரஷ்யன் மொழி கூட கத்துக்கலாம். அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ எம்பிபிஎஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருக்கு. நிறைய பேர் டாக்டர் படிக்கணும்னா இப்போ ரஷ்யாக்கெல்லாம் போறது அங்க, அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, கவனிச்சிருப்பீங்க.
அந்த மாதிரியான விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க ரஷ்யன் மொழியில சில கோர்சஸை பண்ணலாம். ஸோ வாய்ப்புகள் வந்து எக்கச்சக்கம் கொட்டி கிடக்கு. நம்ம எப்படி முயற்சி எடுக்கிறோம், என்ன மாதிரியான ஒரு ப்ரொடக்டிவா நம்ம திங்க் பண்றோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்கள் வந்து நம்ம அதுக்கு ஏற்றபடி ஆக்ட் பண்ணணும், இல்லைன்னா அந்த ஆக்ஷன் எடுத்துக்கணும். நான் சிலது சொல்றது ஈஸி, பண்றது கஷ்டம் தான் நிறைய பேர் சொல்லலாம். கண்டிப்பாக பண்றது கஷ்டம்தான், ஆனா படிப்படியா தான் நம்ம பண்ண முடியும். ஏன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே ஓட முடியாது அல்லது நடக்க முடியாது. அதுக்கு சில நேரங்கள் ஆச்சு, கொஞ்சம் அப்படியே கஷ்டப்பட்டு எந்திரிச்சு நிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, அப்புறம் நான் நடக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, எப்படி ஆச்சு. அதே போலதான் இது தான் எடுத்த உடனே நீங்க வந்து சக்சஸ் அடைவேன் அப்படின்ற நம்பிக்கை வந்து இருக்கக்கூடாது எப்பவுமே. ஏன்னா இதெல்லாம் ஒரு சக்சஸ்ன்றது ஒரு படிக்கட்டு மாதிரி தான். நம்ம படிப்படியா படிப்படியா கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணாலே வாழ்க்கையில சக்சஸ் அச்சீவ் பண்ணிடலாம். இன்வெஸ்டிங்கும் அதே போலதான், படிப்படியா டிசிப்ளின்டா நம்ம அந்த இன்வெஸ்டிங்கும் சேவிங்ஸு அதே போலவே நம்மளுடைய ப்ரொஃபஷனல்லையும் கூட நம்ம என்ன கரியரை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ படிப்படியாகவே நம்ம மெல்ல மெல்லமா ஏறி போனாலே கண்டிப்பா ஒரு நாள் ஒரு நாள் வெற்றி கண்டிப்பா நிச்சயமா நம்ம ஆகும்.
ஓகே சார், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் சார் கேட்குறவங்க எல்லாருக்கும். பேக் டு
சரி நேயர்களே, இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம், கருதுகிறோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் வழியாக வந்து தயவு செய்து பேசவும், நம்மளுக்கு வந்து தகவல்களை வந்து நீங்க அனுப்பவும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வேற ஒருத்தவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், அவங்களுக்கும் தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தது, நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தது, உங்களுக்கு கொஸ்டின் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதுவும் நாங்க வந்து எடுத்து டிஸ்கஸ் பண்றோம். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்புறோம். Thank you.